ஆனா முய்ய முறைங்க தனியா அவ்வளவு சபரி போல வச்சுக்கலாம் நாட்டு மக்களே மெச்சும்படியாக வளகாபதிகளை பண்ணி கொண்டு போக வேண்டும் சொல்லி ஒரு சீக்கிரமாக ஆலம்புகளை விட்டு அந்த மாத்தனூர் கிராமத்துல தானே ஆனை அடி போலே அடி போலே வரையம் ஆனை அடி போலே
வச்சுக்கலாம். சொல்லி அடிப்போலை கண்ணே
அஞ்சு லட்சம் பலகாரோ அம்பலகாரோ
ஆனை அடிப்போலே அடிப்போலே கண்ணே ஆனை
அடி போலே அடி போலே
அஞ்சு லட்சம் பலகாரங்க செய்தாரே.
குதிரை அடி போலே அடி போலே வரைய குதிரை அடி போலே
அடிப்போலை
கோடி லட்சம் பலகாரோ அஞ்சையாரோ
அரை அடிப்போலே அடிப்போலே கண்ணே குதிரை
அடி போலே அடி போலே
ஒரு லட்சம் பலகாரங்க செய்தாரே.
கச்சாயங்காரவாடே காரவாடே மறைய கச்சாயங்காரவாடே
கரவடை
மனக்குடாடு செய்தார்கள் வங்காளியோ
கத்தாயங்கரவடை கரவடை அந்த கத்தாயங்கரவடை
கச்சாயங்காரவாடே காரவாடே.
கண்டிப்பாக செய்தாங்க பொழுது.
இப்படி மாவு பலகாரங்களும் இனிப்பு பலகாரம் எல்லாம் எடுத்து வச்சாங்க. மாமன் மனைக்கு தேவையான புடவைகளும் நகரத்தை எல்லாம் தேவையான செய்து எடுத்து வச்சு யாவரும் நிறைய இருக்கிறாங்க.
சரி, ஆமா,
இப்படி இருக்க ஆனா வெடிஞ்சா வெள்ளிக்கிழமை நாம் முன்னத்தனாலே புறப்பட்டு போக வேணும்.
வெள்ளிக்கிழமை பொழுதோடையே போகிறோம்
பொழுதோடையே முன்னத்தனாலே போய் இந்த விழாவில கலந்து கொள்ள வேணும்னு சொல்லி பார்த்தனோர் பங்கும் பங்காளிய பனிரெண்டு வீட்டுக்காரர்கள் ஒன்று கூடி ஒரு சீக்கிரமாக ஆடை யாவரமாக மாத்தி அலங்காரமாக பண்ணி கொண்டதானே.
சொல்லி. ஆமா,
அங்கே இருந்து புறப்பட்ட கொட்ட வழக்கு வாத்தியங்களோட கொட்டிலையும் பொறிவானம் சாமிய பொறிவாகானோம் பொறிவாகானோம்.
பொறிவானுங்க.
பழனிக்கவுண்டம்பாளையம் சந்தோஷ், பழனிக்கானம்பாளையம் நம்ம பழனிக்கானம்பாளையம் சந்தோஷ் எங்க இருக்கிற அந்த காணிக்கையாக வாழ்த்தி இருப்பது நூறு ரூபாய். அம்மனே இல்ல இந்த தாவரனுடைய திரட்டு சீர்விழாவினை முன்னிட்டு வந்தோடனே எங்க சொல்லிட்டாங்க, நான் மறந்தாலும் மறந்துருவேன், ஆகையால நீ வந்து மறக்காம சொல்லிருன்னு சொல்லி நம்ம செஞ்சேரியா பாளையத்து
ஆமா. என்ன? ஆகையால் ஆமா.
நல்லசாமி கவுண்டருடைய இல்லத்துல நல்லசாமி கவுண்டருமே நம்ம பல்லானம்பாளையம் விஸ்வநாத கவுண்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து, ஏன்னா இத்தனை நாள் வந்து பாட்டு படிச்சது வேற ஆளுங்க வந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
சரி. ஆ வல்லானம்பாளையம் சரி. ஆ இருந்தாங்க.
திருமணம் அல்ல, இப்போ நாகராசனம் அல்ல, புரோட்டா ராமசாமியும் அல்ல, இப்ப என்னவோ வந்து அவ எப்பா கூட்டி வந்து கணேசன் படிச்சுக்கிட்டு இருக்கிற, அதனால கணேசனை எல்லாம் பார்த்து கிடக்குது, அப்புறம் கூட படிக்கிற ஆள் புதாளா இருக்குது.
ஆ ஆ அல்ல. ம். சரி. ஆமா. ஆ ஆமா.
அப்படி இருந்தாலுமே இந்த முழங்கால் இந்த முழங்கால் வலியோட படிக்கிற ஆள் நம்ம வந்து நம்ம கூட படிக்கக்கூடிய நம்ம தாமரைக்கிட்ட
சரி. ஆமா. ஆமா. ஆ
தாமரைக்கு சீருக்கு ரெண்டு குடம் செப்பு குடமான கொடுத்து வாழ்த்தி இருக்கிறாங்க.
ஆ சரி.
நம்ம செஞ்சேரியாம்பாளையம் நல்லசாமி கவுண்டரும் பல்லானம்பாளையம் விஸ்வநாத கவுண்டர் மில்லுக்காரர் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து செப்பு குடம் ரெண்டு குடம் உங்களுக்கெல்லாம் கிடையாது, ரெண்டு பேருக்கும் இல்லை,
ஆஹா. சரி. ஆ உன்னை தலையில வச்சு போ, நீ இக்கத்துல வச்சுக்கிட்டு போனதேனா ஆஹா.
எப்படியும் வச்சுட்டு போட்டாங்க. நீ நீ எப்படி போனாலும் சரி நல்லசாமிக்கு ஒன்று கொடுத்து வாழ்த்துக்கிறது செப்பு கூட ரெண்டு கூட சொல்ல சொன்னாங்க, அப்படியாவே மறந்துடாதேன்னு.
சரி. மிக்க சந்தோஷம்.
இப்படி பார்த்தவர் வங்கும் பங்காளிக்கு ஒன்று யாவர்களும் கொட்டு வழக்கு வாத்தியங்களோடு நாட்டு மக்களே வச்சுபடியாக போக வேண்டும் சொல்லி அந்த பன்னிரண்டு ஒட்டி வண்டியானது கட்டி அந்த நகரத்து அழகாக எடுத்து வண்டியில வச்சு ஒரு சீக்கிரமாகத்தானே மணியங்குருச்சி தேடி குருச்சி தேடி வரையம் மணியங்குருச்சி தேடி மாட்டு வண்டி வருகிறதுவார் வருகிறதுவார்
சரி. சொல்லி கட்டி ஆமா. ஆமல்ல. குறிச்சிரடி கண்ணே மானே எங்கூருச்சிரடி குறிச்சிரடி எங்கே மணியங்கூருச்சிரடி மாட்டு வண்டி வருகுதுவார் வருகுதுவார்
மணியங்குருச்சி தேடி குருச்சி தேடி ஆடாட பொட்டிலையும் பொறிவாகனோ பொறிவாகனோ பாரிய பொட்டிலையும் பொறிவாகனோ
பொறிவானங்கள் அம்பி
ஓதாரவ தான் மூலங்கோ தான் மூலங்கோ
பொட்டிலையும் பொறிவானங்க பொறிவானங்க அங்கே பொட்டிலையும் பொறிவானங்க போதரவத்தான் மூலங்க அவ்வாறே
பொறிவாகனோ பொறிவாகனோ துத்தாரி நாதசுரம் நாதசுரம் பாரிய துத்தாதி நாதசுரம் கோடி கொம்பு தான் மூலங்கோ தான் மூலங்கோ
நகசூரோமா சுத்தாரி நகசூரோ நகசூரோ அங்கே சுத்தாரி நகசூரோ
துத்தாரி நாதசுரம் நாதசுரம்.
ஓடோ மூலம் முழங்கே அவ்வாறே.
இப்படி மாத்தளவர் வங்கும் பங்காளிய மணியங்குறிச்சி வந்த வண்ணமாக இருக்கின்ற பொழுது இந்த வாழையத்து மக்கள் உறவரை ஒற்றார் யாவர்களும் எங்க நாளோடு நினைச்சு அங்க அவ்வளவு செருப்போட்டு வராதீங்க.
சரி. அவர்களும்
தாமரையின் திரட்டு திருவிழாவினை முன்னிட்டு அந்த முப்பத்தி ரெண்டு வாழையத்து மக்களும் தானே
வளநல வந்து வளையுதுவார் வளையுதுவார் வாங்க வாங்க போல எல்லாம்
பழையதுவார் மாமலை தாங்கோ வந்து வந்து வளைந்தாங்கோ மா வளைந்தாங்கோ மா வங்காத்து வங்காத்து போறையெல்லாம்
வந்தாங்க மக்கள் எல்லாம் சுத்தி வளைஞ்சாங்க வளைஞ்சாங்க புளியாத்தே புளியாத்து போல எல்லாம்
மா வளைந்தாங்கோ மா நாட்டு மக்கோ சுத்தி எல்லாம் சுத்தி வளைந்தாங்கோ மா வளைந்தாங்கோ துணியாத்து துணியாத்து போறையெல்லாம்
வளைந்தாங்க மக்கள் எல்லாம் எல்லாரத்த எல்லாரத்த எல் வீழுவான் எல் வீழுவான் என்ன இரம் என்ன இரம் மக்களங்கை
மாயல் வீழுவா மாயல் வீழுவா எல்லரத்தாம் எல்லரத்தையல் வீழுவா மாயல் வீழுவா என்ன இரம் என்ன இரம் மக்களெல்லாம்
எல் வீழுவான் மக்களங்கை கொள்ளைரத்த கொள்ளைரத்த கொல் வீழுவான் கொல் வீழுவான் கோடி மக்கள் அங்க வந்து குவிந்தாரே
மாகொல் வீழுவா மாகொல் வீழுவா கொல்லரத்தாம் கொல்லரத்த கொல் வீழுவா மாகொல் வீழுவா மா கோடி மக்கோவம் நட்டிலே குவிந்தாங்கோ.
கொல் வீழுவான் கொல் வீழுவான். அப்படித்தானே வந்து வளைஞ்சாங்க சாமி வாங்காத்து மக்கள் சுத்தி வளைஞ்சாங்க சூழியாத்து.
நாட்டு மக்கள் அப்படி வந்து குமிகின்ற பொழுது சாமனுடைய வந்தவன் கூட்ட சிவக்குழந்தாக்க ஒன்று மலைக்குழந்தாக்க ஒன்றது முன்னோடு மொழியாக வந்து நின்றது.
சரி,
வரக்கூடிய உரம்பரையர்கள் எல்லாம் தானே வரவேற்புகள் செய்து அமர வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்க மணியங்குறிச்சியே திருவிழா கோலங்களாக இருக்கிறது.
ஆமா
இந்த நேரத்துல அண்டமே கிடுகிடுங்க.
கிடுகிடுங்க.
பார்த்தவர் வங்காளிகளானது அந்த ஒட்டி வண்டிகளானது சங்குமணமானது வளர்ந்து வண்டி வருது.
ஆ
அப்படி வண்டி வருகின்ற பொழுது இவங்க மறைக்குழந்தாக்க ஒன்று பார்த்தாங்க. வங்காளிக்க ஒன்று கோபக்காரரு அது கோவிச்சு போறான் போயிடுவான்னு சொல்லி முன்னால வந்து நின்று அப்ப வரக்கூடிய உரம்பரை விட்டார் அவர்களையும் தானே
ஆ என்ன அண்ணே அண்ணா அண்ணே நானே அண்ணா நானே அண்ணா நானே அண்ணே நானே அண்ணா நானே அண்ணா இதானே
என்று சொல்லி
வாருங்க வாருங்கள் என்று சொல்லி என்று சொல்லி
மக்களையே வாவாங்கோ என்று சொல்லி என்று சொல்லி
என்று சொல்லி இதானே
வருஷ வச்சு மக்களை அழைச்சாங்கோ.
இருவாங்க இருவாங்க மக்கள்
மக்களே
மக்கள் என்று
மக்களே
இன்பம் மூடே இன்பமுடன் தான் அழைச்ச
இருவாங்கோ சாமியா மக்களே
மக்கள் என்று
மக்களே
ஆமா சொல்லு
இன்பமுடைய சாமியா அழைச்சாங்கோ.
வாரவங்க வணக்கோட வாரவங்க வணக்கோட வாரவங்க மாப்பிள.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை ஆமா.
வார வார வாரம் மாப்பிள.
வந்தவர்களுக்குத்தானே வேணும் என்கிற உபசரணைகளை எல்லாம் செய்து அடுத்தபடியாக காமனியின் மனச்சீர் செய்வதற்காக இனி என்ன தாமசம்?
செய்து சரி,
இந்த நல்ல நேரத்திலே இந்த தட்டத்தை சீர் நாங்க கொண்டு வந்திருக்கும் அனைத்து தட்டத்தை சீர் இது யாருக்கு தெரியும்?
ஆமா,
கொண்டாந்ததே உடுப்பட வண்டி வச்சுக்கிட்டா ஒருத்தருக்கும் தெரியாது.
தெரியாம போயிடும்.
இந்த மணியங்குறிச்சியிலே இருக்கும் அனைத்து மக்களுக்கு எங்களுடைய சீர் எப்படிங்கிறது தெரியும்.
பங்கு மண்டவோட சீரானது.
அதனால அண்ணன் கணபதியுடைய ஆலயத்துக்கு எங்களுடைய கொட்டு வழக்கு வாத்தியங்களோடு விநாயகர் கோயில கொண்டு போய் வச்சு பூஜை செய்து அங்கிருந்து இந்த ஊர் மக்களே மூக்கு மேல வரல வைக்கணும்.
ஆமா, செய்து ஆ
அந்த மாதிரி சிறப்பான முறையிலே கொண்டு வந்ததா இந்த ஆசாரம் ஜாவடியாளர் மனச்சீர் மன வைக்கும்.
நடத்த வேணும்
அதனால நல்ல நேரத்துல ஆரம்பம் பண்ணுங்கய்யா.
ஆ என்று சொல்லி கட்டளை பிறப்பித்தார். அந்த நேரத்துல மாமன் கூட்டம் வந்து குடிசுவராக கட்டி வச்சு ரெடியா இருக்கிறாங்க. அப்ப அத்தை கூட்டம் எல்லாம் வந்திருந்து தட்டங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு கணபதியாருடைய ஆலயத்துக்கு எப்படி புறப்பட்டாங்களோ மணியங்குறிச்சியிலே, அதே போல இந்த விருமாண்டம்பாளையம் நகர்நிலையிலையும் தானுடைய திரட்டை திருவிழாவை முன்னிட்டு தட்டமெல்லாம் கோயிலுக்கு புறப்படுகின்ற காரணத்தினாலே அனைத்து நல்ல உள்ளங்களும் இந்த சட்டங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு தில்லாகுட்டப்பாளையம் மாரியம்மன் கோவில் வளாகத்திலே புதிய போகுது சாமி. ஒரு சீக்கிரம் புறப்படுங்க போகலாம். வாத்தியார் ரெடி, பந்தக்கார பண்ண முடியுங்க. வாத்தியார் ஆமைய தில்லாகுட்டப்பாளையம், தில்லாகுட்டப்பாளையம்.